Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த சத்து மாவு வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது சிறுதானியங்களும் சேர்த்துக்கோங்க, ப்ரோட்டீனுக்காக பயிர் வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக நான் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வீட்டில் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் ஸ்வீட் லட்டு மாதிரியும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூழ் மாதிரி காய்ச்சும் காலையில் காலை சாப்பாட்டுக்கு பதிலாக சாப்பிடவும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டை ஒரு ரெண்டு உருண்டை மூணு உருண்டை சாப்பிட்டு போனீங்கன்னாவே காலை சாப்பாடு சாப்பிடவே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அப்பப்போ நீங்கள் அந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு டம்ளரில் ரெண்டு டம்ளர் கம்பு போட்டுக்கிறேன். நான் வந்து இந்த கம்பு டிமார்ட்டில் இருக்குது, வாங்கிக்கலாம். சுத்தமாக தான் இருக்குது, அதில் பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு நீங்கள் அதை பவுடர் பண்ணி நம்ம செய்யும்போது தான் வந்து வண்டு வராமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு இருந்தாலும். அதனால் நல்லா இதை வறுத்துருங்க. கம்பில் உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவுலாம் கம்மியாக இருந்துச்சு, ரத்தத்தோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் கம்பு அடிக்கடி சாப்பிட்டுட்டே வாங்க, கம்பு சாதம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி உருண்டை மாதிரி செய்கிறேன் கம்பு சேர்த்து. அதனால தான் கம்போட அளவு வந்து அதிகமாக நான் வச்சுருக்கேன். மற்ற பொருட்களை வந்து இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் கம்போட அளவு அதிகமாக போட்டுக்கோங்க. நான் இது வந்து கிலோ கணக்கில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்குவேன் வீட்டில் எப்பயுமே. இப்போது கம்பு பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தாச்சு, அதை எடுத்துடலாம். இப்போது அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு பச்சை பயிர் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. அந்த தோலோடு இருக்கிற பயிர் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னீங்கன்னா பாசி பயிர் இருக்கும்ல, அதை கூட சேர்த்துக்கலாம். பாசி பருப்புன்னு சொல்லுவோம்ல, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நீங்கள் அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லா பொருளையுமே கருக விட்டுறாதீங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதை கருக விட்டுறக்கூடாது. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இது வந்து ப்ரோட்டீனுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். அந்த தோலோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஃபைபர் கண்டென்ட்டும் கொஞ்சம் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி தோலோடு உள்ளது எடுத்துக்கணும். இப்போது ஒரு டம்ளர் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த கடலை வறுக்கும் போதும் ரொம்ப அடுப்பு வேகமாக வச்சு வறுத்திங்கனாக்க மேலே மட்டும் அந்த ஸ்கின்னு சீக்கிரம் கருப்பாயிடும், உள்பக்கம் கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை வராமல் இருக்கும். அதனால் அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு பொறுமையாக இதை வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். வேர்க்கடலையும் நமக்கு ப்ரோட்டீனுக்காக தான் இதுவும். வேர்க்கடலை போட்டு செய்யும்போதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது ப்ரோட்டீனும் நமக்கு கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அரை டம்ளர் வந்து சுண்டல் எடுத்துக்கிறேன். கருப்பு சுண்டல் எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. இது எல்லாமே நமக்கு புரத சத்து கொடுக்கும். காலையிலேயே இது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது எனர்ஜியாக உங்களுக்கு இருக்கும். இந்த பவுட்ரு எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா டெய்லி ஒரு அரை கப் மாவு அளவு ஏதாவது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும்னா இனிப்பு போட்டு ஏதாவது செஞ்சுக்கலாம். கூழ் மாதிரி வச்சு குடிச்சிக்கலாம். இல்லை கஞ்சி மாதிரி வச்சு உப்பு போட்டு குடிக்கிறதா இருந்தால் கூட குடிச்சிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதையும் இந்த சுண்டலையும் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், நான் இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இந்த வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த மேலே இருக்க அந்த சிகப்பு கலர் இருக்கு இல்லையா, அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு கலர் மாதிரி இருக்குல்ல அது. அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, ரெட் ரைஸ், இது எல்லாமே உங்கள்கிட்ட எது இருக்குதோ எது கிடைக்குதோ அதில் ஏதாவது ஒரு அரிசியை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த மாதிரி அரிசிகள் வந்து எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எது இது மாதிரி சேர்க்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் உடம்புக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டிமார்ட்டில் இப்போல்லாம் சிறுதானியங்கள் எல்லாமே கிடைக்கிது. உங்கள் பக்கத்தில் இருக்க டிமார்ட்டில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பாருங்கள், காட்டுறேன். இந்த கருப்பு கவுனி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதையும் சிம்மில் வச்சு பாருங்கள், நல்லா வறுத்துருங்க. அந்த பாருங்கள் மாறி வந்திருக்கிறது வறுத்தது நல்லா உங்களுக்கு தெரியும். இப்போது ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க உங்கள் வாசனைக்கு தகுந்த மாதிரி. இது வந்து நான் இனிப்பு செஞ்சு காட்டுறதுக்காக நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் ஏலக்காய் போட வேண்டாம். உப்பு போட்டு கஞ்சியாக வச்சு குடிக்கிறதா இருந்தால் தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கோங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். உப்பு போட்டு குடிக்கிறதுக்கும் அது வாசமாக நல்லா தான் இருக்கும். அந்த ஏலக்காவும் லேசாக வறுக்கும்போது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அந்த பொட்டுக்கடலையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வருங்க, கருகக்கூடாது. சும்மா லேசாக அந்த சூடு ஏறணும், அவ்வளோதான். அப்போது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம், அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பாதாம் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஆப்ஷன் தான், உங்களுக்கு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி என்ன நட்ஸ் உங்களுக்கு இருக்கோ அது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ எடுத்திருக்கிறது எல்லாமே சின்ன டம்ளரில் தான் கம்பு எடுத்திருக்கேன். அதனால் இந்த அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும், நீங்கள் அரை கிலோ ஒரு கிலோன்னு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்து இது வாங்கி போட்டுக்கலாம். இது வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதையும் சிம்மில் வச்சுட்டு லேசாக அதை வறுத்துக்கோங்க. அந்த பாதாம் வந்து கொஞ்சம் வறுபட்டு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆற வைக்கணும். இதை எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைங்க. சூட்டோடு அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சுட்டு மறுபடியும் அதிலிருந்து வருதில்ல, அதை திரும்பவும் போட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அரைச்சி அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சலிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் நிறைய செய்யும்போது நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், திரும்பவும் அதை மிக்சியில் போட்டு அந்த மாதிரி அரைச்சிட்டேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு இவ்வளோ பவுடர் வந்திருக்கு உங்களுக்கு. நான் இப்போ இதை வச்சு ஒரு லட்டு உங்களுக்கு எப்படி செஞ்சிருது அப்படின்னு காட்டுறேன். இது வந்து இந்த மாவை வந்து ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைங்க, வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் சாப்பாடு கஷ்டம், அதுங்களுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட கஷ்டமாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு இந்த பவுடரை கொடுத்து விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்படுறப்ப அந்த பவுடரை எடுத்து அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. இப்போது அரை டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். உடச்ச வெல்லம் உடச்சிட்டு அதை அரை டம்ளர் எடுத்துக்கோங்க அளந்து. அதில் அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை கொதிக்க விடுறேன். ஏன்னா அதில் டஸ்ட்டுலாம் இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை கிடச்சிச்சின்னா அந்த நாட்டு சர்க்கரை கூட அரை டம்ளர் போட்டுக்கலாம். அது தூளாகவே இருக்கும். எதுவாக இருந்தாலும் அரை டம்ளர் போட்டிங்கன்னா அந்த அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அதில் ஏதாவது டஸ்ட் இருக்கும், குப்பைகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த கரையணும், அந்த வெல்லம் கரைஞ்சி வரணும். அந்த வரைக்கும் கரைஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் மாவு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் மாவு போட்டிருக்கேன், பெரிய டம்ளரில். ஒரு டம்ளர் மட்டும் ஃபஸ்ட்டு போடுங்க. போட்டுட்டு அந்த வெல்லத்தை வடிகட்டி அந்த கரைஞ்சதுக்கப்புறம் அது பாகு பதம்லாம் பார்க்க வேண்டாம், கரைஞ்சிச்சின்னா போதும். கரைஞ்சதுக்கப்புறம் அதை பாருங்கள், இப்போ வெள்ளா வெல்லமும் அதில் கரைஞ்சிருச்சு. அந்த பீஸ் பீஸாக இல்லாமல் கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். அந்த மாவில் வடிகட்டி ஊற்றிட்டு அதை உடனே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த சூட்டோடையே நீங்கள் கிளறணும். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு குப்பை இருக்குது பாருங்கள். அதில் கீழே அந்த வடிகட்டுறதுல இருக்குது பார்த்தீங்களா வெல்லத்தில். அதனால தான் இந்த மாதிரி வடிகட்டிக்க சொன்னது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் மாவு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி விழாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நல்லா அந்த சூட்டோடையே மாவு இன்னொரு டம்ளரும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ரெண்டு டம்ளர் மாவு போட்டிருக்கேன். அப்போது ஒரு டம்ளர் மாவுக்கு நீங்கள் கால் டம்ளர் வெல்லம் எடுத்தீங்கன்னா போதும்.
இந்த மாதிரி கால் டம்ளர் வெல்லம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவே தண்ணியும் விடணும். அதுக்கு ரெண்டு மடங்கு ரெண்டரை மடங்கு நீங்கள் மாவு எடுக்கணும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அதை நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த கிளாஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் மாவு போட்டிருக்கேன், அரை டம்ளர் வெல்லத்துக்கு. இது மாதிரி உங்களுக்கு வேறு என்னென்ன ரெசிபிஸ் வேணுமோ அதெல்லாம் சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதை செஞ்சு காட்டுறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.